ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒய் சமன் ஒன்பது, எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஒய் சமன் மூணு எனில் சமன்பாட்டை தீர்க்காது எக்ஸ் மைனஸ் ஒய் ஐ காண்க. சமன்பாடு தீர்க்க கூடாது. இதுல ரெண்டு சமன்பாடுக்கு ஒரு சமன்பாடு வடிவம் மாதிரி உங்களுக்கு தோணும். இந்த சமன்பாடு தீர்க்காம என்ன செய்யணும்? எக்ஸ் மைனஸ் ஒய் பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். ரைட், வளர்ச்சா பின்னுக்கு? ரைட், வளர்ச்சா? இப்ப பாருங்க, அதை தீர்க்காம எப்படி கண்டுபிடிப்போம்னு பாருங்க. இது முதலாவது சமன்பாடு எடுத்துக்கோ, இது ரெண்டாவது சமன்பாடு எடுத்துக்கோ. சமன்பாடை தீர்த்து எக்ஸ் எவ்வளவு ஒய் எவ்வளோன்னு கண்டே பிடிக்க கூடாது. ஆனா எக்ஸ் மைனஸ் ஒய்யை கண்டுபிடிக்கும். சரியா? சமன்பாடை தீர்க்க கூடாது, ஆனா கண்டுபிடிக்கணும். எப்படின்னு பாருங்க. இப்ப பாருங்க, நான் முதலாவது சமன்பாட்டுல இருந்து கழிக்கிறேன் ரெண்டாவது சமன்பாடு. எப்படி? முதலாவது சமன்பாடு கழிக்கிறேன் ரெண்டாவது சமன்பாடு. முதலாவது சமன்பாடு என்ன? ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒய், அதுல இருந்து கழிக்கிறேன் எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஒய், ரைட், சமன் ஒன்பது மைனஸ் மூணு. நல்லா நினைவு வச்சுக்கங்க. ஒரு ஒருங்கான சமன்பாடு கேள்வி செய்ய போக்குல, சமன்பாடு கேள்விகள் செய்ய போக்குல என்ன மாதிரி இந்த மைனஸ் கழித்தல்லாம் வருது தெரியுமா? மைனஸ் கழித்தல் செய்யலாம் வருது தெரியுமா? அந்த இடங்கள்ல என்ன செய்யணும்? நீங்க தெளிவா பிரக்கெட் பண்ணி கழிக்கணும். விளங்குதா? பிரக்கெட் பண்ணி கழிக்கலாட்டி மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் வார சந்தர்ப்பங்கள் எல்லாம் போயிட்டு உங்க கேள்வி போயிடும். ரைட்டா? அதனால அதுல கொஞ்சம் தெளிவா நிதானமா இருக்கணும். இப்ப பாருங்க, ரெண்டு எக்ஸ் சக ஒய் சய எக்ஸ் சய இன்டு சக சய ரெண்டு ஒய், ஒன்பதுல மூணு போனா ஆறு. பாருங்க, ரெண்டு எக்ஸ்ல எக்ஸ கழிச்சிங்கன்னா எக்ஸ் பிளஸ் ஒய் மைனஸ் ரெண்டு ஒய் சய ஒய் சமன் ஆறு. அவங்க கேட்டதுக்கு விட வந்துருச்சா? பாருங்க, சிம்பிளான முறை. சமன்பாட்டை தீர்க்காது எக்ஸ் மைனஸ் ஒய்யை காணும். ரைட், குறிச்சு வச்சு.